கும்பசூரா தான்.
ம்.
எங்கன்னு என்னால ரீகலெக்ட் பண்ணவே முடியல.
மரியான் பாட்டு மட்டும் தான் பாடுவார்.
அது ஏன் இஷ்டம்?
ஏன் பாடல?
நீங்கள் என் சமுதாயத்தை தப்பாக பேசுறீங்க. விளையாடி ஓட்டுவாங்க, கேம் ஆடுங்க. வேற ஏதோ முக்கியமான விஷயத்த நான் இங்கேருந்து வந்திருக்கேன் இங்கேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி சிம்பதி காட்டாதீங்க.
என்ன மக்களை இதை கேட்டிங்களா? பிரஜன் அவர்கள் வந்து சுபிக்ஷாவுடைய கம்யூனிட்டியை பற்றி ரொம்ப கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. சொல்ல போனால் அதை கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காரு. சிம்பத்தி ஓட்டுக்காக நான் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கேன், இந்த கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எத்தனை நாட்களுக்கு தான் இதையே சொல்லி சொல்லி சிம்பத்தி ஓட்டு வந்து வாங்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்டையும் திவ்யா கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ரீமான சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணப்பட்டது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோ கால் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோ வந்து போகலாம். நம்பர் ஒன் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன், சாண்ட்ரா மற்றும் திவ்யா இவங்க மூணு பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வந்து ஒரு பிரம்மாஸ்திரம் வந்து இருக்குது. அதாவது நாமினேஷன் ப்ரீ பாஸ் நம்ம கிட்ட ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக ஒரு ஆளை வந்து நாமினேட்டும் பண்ணோம். ஸோ அதனால யாருமே நம்ம கிட்ட வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பிரஜன், சாண்ட்ரா அண்ட் திவ்யா மூணு பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அண்ட் கடைசியாக வந்து உள்ளர போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணுறாரு. அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷாவை அடிக்கிறது கூட என்கிட்ட ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது, அதை நான் உங்ககிட்ட போக போக நான் சொல்கிறேன் அடிக்கும்போது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ உடனே திவ்யா வந்து சொல்கிறாங்க, அண்ணே எனக்கு சுத்தமாக ரியலைஸ் ஆகல, எதாக இருந்தாலும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் சாண்ட்ரா என்ன அது சொல்லு பார்க்கலாம் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்கிறாங்க இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கடல் சுறா கடல் சுறா கடல் சுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி சிம்பத்தி ஓட்டை வந்து இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சிம்பத்தி கிம்பத்தி எல்லாம் வந்து வேலைக்கே இங்கே ஆகாது, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல, ஆனால் இந்த தடவை அதை உடச்சி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் அவர்கள் தன்னுடைய கேவலமான புத்தியாக இருந்தது பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்றாரு. மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார் பிரஜன் அவர்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அண்ட் சாண்ட்ரா அவர்களும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஏதோ ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அந்த வார்த்தை வெளியே போனால் பிரச்சனையாகும் அப்படின்றதுனால அது மியூட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இதே விஷயத்தை தான் விஜே பார்வதி வந்து பண்ணியிருந்தாங்க சுபிக்ஷாவுக்கு. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூஸ் ஃபேக்டரி அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது இல்லையா, அந்த டாஸ்க்கில் கியூசியா வந்து பார்வதி இருந்திருப்பாங்க. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கர்ஸ் லேபர்ஸோடைய லீடராக வந்து இருந்திருப்பாங்க. It's means அந்த ஃபேக்டரியோட ஓனராக வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜே பார்வதி கிட்ட ஒரு ப்ராமிசிங் வந்து பண்ணியிருப்பாங்க. கடைசியாக பார்த்தா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் விஜே பார்வதி வந்து பயங்கரமாக கத்தி கதறி இவங்க வந்து இந்த இடத்துலேருந்து வந்தவங்க அப்படின்றத காட்டுறாங்க, இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவ அப்படின்றத காமிச்சிட்டா, கடைசியாக அவளுடைய புத்தியை வந்து காமிச்சிட்டா, அங்கிருந்து வர்றவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றத காமிச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கம்யூனிட்டியை பற்றி ரொம்ப கேவலமாக வந்து பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்த பிரவீன்ராஜ் அப்படியே ஓப்பன் அப்பாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாப்புல, எங்க யாராக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கேஸ்ட்டை வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு கேவலமாக வந்து பேசியிருப்பாங்க பார்வதி. அதுக்கு வந்து நம்ம கமருதீன் அவர்களும் முட்டு கொடுத்துருப்பாப்புல. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பயங்கரமாக ஃபயர் விட்டோம், பார்வதி மேலே காரி காரி துப்பியிருந்தோம்னு வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ பிரஜன் அவர்கள் இதே விஷயத்த மறுபடியும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போது உங்களுக்கு ஓட்டு வேணும் அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், ஓகே தான். பட் அதுக்காக அவங்களுடைய பர்சனலான விஷயங்களுக்குள்ளார போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த கம்யூனிட்டி, மதம், ரிலீஜியன், லொட்டு லொசுக்குன்னு ஏன்டா இந்த மாதிரி டர்ட்டியாக ஒரு கேம் விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இல்லை அவர் பண்ணுறது சரிதான், அவர் சொல்கிறது சரிதான், அவர் சிம்பத்தி கார்டு தான் யூஸ் பண்ணுறா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, everybody using that sympathy card, எல்லாருமே அதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ பிரஜன் அவர்கள் வந்து நான் வந்து இருபத்தஞ்சி படத்தில் வந்து நடிச்சிருக்கேன், இத்தனை சீரியல்ஸில் வந்து நடிச்சிருக்கேன், நான் ஒரு நல்ல குடும்பத்தை வந்து சேர்ந்தவன், எனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, நல்ல ஒய்ஃபு, எனக்கு ரெண்டு குழந்தை இருக்காங்க, என்னுடைய லைஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதும் அது ஒரு ஹீரோயிட்டிக்கான ஒரு சிம்பத்தட்டிக் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் சுபிக்ஷாவை எடுத்தோம்னா அது ஒரு சிம்பத்தியாக இருந்துட்டு போட்டுமே, என்ன இதில் தப்பு இருக்குது? ஸோ அப்போ சுபிக்ஷா பண்ணுறது தப்பு அப்படின்னா நீ எங்கேருந்து வந்திருக்க, நீ என்ன வேலைகள் செஞ்சுருக்க, நீ என்ன பண்ணிட்டு உள்ளர வந்திருக்க அப்படின்றதெல்லாம் நீ சொல்லும்போது that is called also sympathy, அவ்வளோதானே. இப்போ சுபிக்ஷாவுக்கு என்னங்க அட்ரஸ் அதை சொல்லுங்கள். வெரி வெரி சிம்பிள், நான் ரொம்பலாம் குழப்ப விரும்பலை, வெரி சிம்பிள். இப்போ பிரஜன் அவர்களுக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு கம்பேரிசன் வைக்கிறோம் அப்படின்னா, Prajan comes from cinema industry இல்லை சீரியல் இண்டஸ்ட்ரி, க ஆமாம் தானே? அதே மாதிரி ஒரு சீரியல் ஆக்ட்ரஸை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நல்லா சூப்பராக நடிப்பாப்புல, இருபத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்காரு, இதுதானே அவருடைய பேசிக் டேட்டா. அதே சுபிக்ஷா அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது அவங்கள பற்றி என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? அவங்க வந்து மீனவர், மீனவ குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் மேலே போனாங்க, மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்காங்க, மீன் பிடிக்க போவாங்க கடலுக்கு. ஃபஸ்ட்டு உமனாக அவங்க தான் வந்து இந்த கடல் சம்மந்தமான வீடியோக்களை வந்து தமிழில் வந்து பதிவிட்டது அவங்க தான். ஸோ இந்த விஷயத்தை தானே அவங்க சொல்கிறாங்க. மறுபடியும் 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 சிம்பத்தி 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 சிம்பத்தின்னா, அட நீங்கள் சிம்பத்தின்னு கூட சொல்லிக்கோங்களா பாஸ். இப்போ என்ன உங்ககிட்ட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து இருக்குது, அதுக்கப்புறம் டேரெக்டாக ஒரு ஆளை நாமினேட் பண்ணலாம், எழுந்து நிப்பாட்டி சுபிக்ஷா நாமினேட்டட்னு சொல்கிறதுக்கு என்ன உங்களுக்கு கேடு? அதை விட்டு எதுக்காக இதெல்லாம் பேசணும்? இப்போ இந்த மாதிரி பிரஜன் பேசிகிட்டே இருக்கும்போது சாண்ட்ரா அவர்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, யாரை நாமினேட் பண்ணுறதுனே தெரியாமல் தான் அவங்க ஆக்சுவலாக உட்காந்துட்டு இருந்தாங்க. டைரக்ட் நாமினேஷன் அவங்ககிட்ட வந்து இருக்குது, ஒரு ஆளை வந்து நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற போது அப்போ அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துறாரு, ஆஸ் ஏ புருஷனாக பண்ணுறாரு, ஆஸ் ஏ கண்டஸ்டண்ட்டாகவும் பண்ணுறாப்புல. அப்போது அவங்களுக்கு மைண்டுக்குள்ளே ஒரு ஸ்பார்க் அடிக்குது, ஆமாம் இல்லை இந்த மாதிரி இந்த பொண்ணு பண்ணுதில்ல, சரி ஓகே நம்ம வந்து அந்த பொண்ணு டேரெக்டாக வந்து நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து நாமினேட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க சாண்ட்ரா. ஒன்று ரெண்டு ரெண்டு பேரை நீங்கள் நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா, ஒன்று சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணிட்டோம், இன்னொன்று வந்துச்சு அப்படின்னா கமருதீனை நம்ம நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எஸ்டிமேட் வந்து போட்டுட்ருக்காங்க. இதுக்கிடையில் மியூட்டெல்லாம் போட்டு சில வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன வார்த்தைகள்லாம் எனக்கு வந்து சத்தியமாக தெரியல. But end of the day மறுபடியும் மறுபடியும் கம்யூனிட்டி சிம்பத்தி.
இது பற்றியே பேசுகிறது எனக்கு பர்சனலாக வந்து பிடிக்கலப்பா, நிஜமாகவே எனக்கு வந்து பிடிக்கல. நீங்கள் கருத்து மோதல் பண்ணுறியா, கருத்து மோதல் பண்ணு. இந்த பிரச்சனையை நீ வந்து சரியாக ஹேண்டில் பண்ணலன்னா சரியாக ஹேண்டில் பண்ணல, இதை வந்து நீ கரெக்டாக பண்ணியிருக்கனா கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு கருத்து மோதல் பண்ணு. இந்த இந்த விஷயத்தை வந்து நீ கரெக்டாக வேலை செய்யலை அப்படின்னாக்கா அது வந்து கருத்து மோதல் பண்ணுங்க. அதை விட்டு நீ இந்த பேக்ரவுண்டில் வந்துட்ட, இந்த புத்தியை நீ வந்து காமிச்சிட்ட பாரு, அவ ஒரு சிம்பத்தி கார்டு வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கா, அதெல்லாம் நம்ம விடவே கூடாது. யார் உன்னை விட சொன்னாங்க? அதை வந்து டெலிவர் பண்ணுற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போது நான் எதுக்காக ஓல்டு கண்டஸ்டன்ட்டே மேலே வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். எதுக்காகன்னா இதுக்காக தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஓல்டு கண்டஸ்டன்ட் தானே அப்படியே இருக்காங்க. நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் வந்து மனித தன்மைனா என்ன, மனிதம் எப்படி இருக்கும், எப்படி வந்து மற்றவங்களை நம்ம வந்து ட்ரீட் பண்ணோம், எப்படி நம்ம வந்து எல்லாரையும் சம சரிசமமாக நம்ம ஈக்குவலாக ட்ரீட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு டெஃபினேஷன் சொல்லி எப்படி ஒருத்தரை வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லி, எப்படி ஒரு ஹியூமன் பீயிங்கை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளை கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா மக்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. என்ன மாதிரி ரிவ்யூவர்ஸும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி ஓல்டு கண்டஸ்டன்ட் என்ன பண்ணாங்களோ அதை விட கேவலமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அப்புறம் நாங்கள் ஏன்டா உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ நீங்களும் அவங்களும் ஈவனாக தான் இருக்கீங்க. வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டும் அப்படியே தான் இருக்கீங்க, ஓல்டு கண்டஸ்டன்ட்டும் அப்படியே தான் இருக்கும் பொழுது எதுக்காக இதெல்லாம்? ஆல்ரெடி வெளியே போராட்டங்கள் வெடிச்சிட்டு இருக்கு, இந்த ஷோவை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அகைன் அண்ட் அகைன் அந்த திவாகர் அதே தான் பண்ணிட்டு இருக்காப்புல. மறுபடியும் மறுபடியும் அந்த கேஸ்ட்டை பற்றி பார்த்துட்டு இருக்கிறதுலே வந்திருக்காரு திவாகர். சாரி, வினோத்தெல்லாம் ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துல உட்காந்து அழுகிறார் சொல்கிறார். சொல்லப்போனால் அழுகிற லெவலுக்கு அந்த மனசெல்லாம் உடஞ்சி போய், ஆனால் அவர் தகுதி பார்க்குறாருண்ணே, தகுதி தராதரம் பார்க்குறாரு, ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் நீங்கள் என்னடானா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அடா போங்கடா டே அப்படின்ற லெவலுக்கு வந்துருக்கு. ஸோ பிரஜன், சாண்ட்ரா மற்றும் திவ்யா இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.